அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் 20 முதல் December 20, 2024 கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது குழப்பம் தவிர்த்து முயற்சிப்பது குதூகலம் தரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். குழப்பம் தவிர்த்து முயற்சிப்பது குதூகலம் தரும். அப்போ குழப்பத்தை ஏற்படுற சூழல்கள் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும், அதை தவிர்த்துக்கணும், கண்டுக்கூடாது. அது எப்படி நீங்கள் தைரியமாக குழம்பிக்கிட்டு செய்யாமல் இருக்கலாம், நான்கிறது இல்லாமல் இருக்கிறப்ப. இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலைக்கு வந்துக்குவீங்க. நான் செய்கிறேன்னு நினைக்க மாட்டீங்க. அப்போ பெரிய குழப்பம், பெரிய சிந்தனை வராது. அப்போ அந்த குழப்பம் இல்லாமல் குழப்பத்தை தவிர்த்து முயற்சிக்கிறப்ப தான் குதூகலம் தரும்னா நீங்கள் நினச்சதை தாண்டி நன்மைகள் நடக்கும், சூப்பராக இருக்கும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய 5, 6 கூடிய அந்த சனி பகவான் 6ஆம் இடத்துலையே ஆட்சியாக இருக்கிறது சூப்பர். எதிரிக்கு மார்பில் ஆணிம்பாங்க, மற்றவங்க பயப்படுவாங்க, உங்களை யாரும் எதிர்க்க தயங்குவாங்க. அதிரடியாக நீங்கள் செயல்பட முடியும், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதியே 6ஆம் இடத்ததிபதியாக வந்து ஆட்சியாக இருக்கிறதால உங்கள் செயல்பாடுகளில் உங்கள் அட்மினிஸ்ட்ரேஷனில் அந்த மேலாண்மை திறன்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஆனால் லக்னத்தில் உள்ள கேது அந்த குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருப்பார். அதனால தான் குழப்பத்தை தவிர்த்துன்ட்டேன். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசுபவர்கள், இப்படிலாம் அவங்களோடெல்லாம் இணைந்து வேலை செய்கிறப்ப ஈஸியாக வேலை செய்ய முடியும். இல்லாட்டி ஓவராக யோசிச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு குழம்பிக்கிட்டு செய்கிறப்ப சிக்கல் வரும். அதனால தான் குழப்பத்தை தவிர்த்து முயற்சிப்பது குதூகலம் தரும்னு. நீங்கள் நினச்சி பார்த்ததை விட பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்து ஆட்சியாக இருக்கிறப்ப பகை, விரோதம், கடன் சிக்கல்கள் வருமோ அப்படின்னு அப்படி ஒரு குழப்பமும் வரும்.
நீங்கள் பயந்துக்கிட்டு இருப்பீங்க, குழம்பிகிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி புதன் அது மாதிரி ஆள், நல்ல புத்திசாலி, ஆனால் பயந்தாங்களே. ஸோ 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எதிர்பாராத பகை விரோதம் பிரச்சனையை கொடுத்துருவாரோ. ஏன்னா இப்போ போட்டி பொறாமைகள் சிக்கல்கள் பிரச்சனைகள் வர்றப்ப, பகை விரோதம் வர்றப்ப ஒரு பயப்படுற ஆளுங்க சிதறுவாங்க, ஒரு மாதிரி குழப்பம் வந்துடும். செய்வோமா வேணாமா, ஏன் இவன்ட்ட பிரச்சனை அப்படின்லாம் ஆஃப் ஆகுற மாதிரிலாம் தோணும். அதை தவிர்த்துக்கணும். அது எப்போன்னா இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணுறப்ப சமநிலை வந்துடும். மற்றவங்களும் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க, வேறு குருமார்கள்ட்ட தீட்சை வாங்கி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதையும் செஞ்சுக்கணும், அடிக்கடி மாற்றக்கூடாது. ஆன்ம சாதனையை ஒண்டி தொடர்ச்சியாக ஒரே இதை செய்யணும், ஒரே முயற்சி ஒரே பயிற்சியை செய்யணும். அப்போ தான் அது பலிதமாகும். இன் அடிஷன் டு that ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் அமைதியாக உட்கார்றது, உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைக்கிறது, இல்லாட்டி அப்படியே உங்கள் உடம்பை கவனிக்கிறது, மூச்சை கவனிக்கிறதுன்னு அப்படி பண்ணுறப்ப ஆச்சரியமான ரிசல்ட் வருங்க. இந்த கேது பெரிய அளவுக்கு குழப்பத்தை கொடுத்தாலும் அவன் மேலே பாரத்தை போட்டு கேஷுவலாக செய்வீங்க. அண்டு உங்கள் லக்னாதிபதி 1, 10 குடைவன் 3ஆம் இடத்துல இருக்கான், முயற்சி ஸ்தானத்தில். ஆனால் அது பகை வீடு, அதனால் கொஞ்சம் அன்னீசினஸ் இருந்தாலும் தைரியமாக நீங்கள் முயற்சிக்கணும். ஏன்னா கூட சூரியன் இருக்கிறார், 12ஆம் இடத்ததிபதியாக அவர் வர்றது கொஞ்சம் சுமார்னாலும் 3ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது சூப்பர். ஒரு இனம் புரியாத தைரியம் வரும். பெரிய மனிதர்களே நம்மளுக்கு ஆதரவாக இருக்காங்க, மேலதிகாரி அவங்களே நம்மளுக்கு ஆதரவாக இருக்காங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள் ஆதரவு இருக்குன்னு தைரியமாக நீங்கள் பிஹேவ் பண்ணுற மாதிரி வரும். உங்கள் முயற்சிகளில் அந்த நிபுணத்துவமும் வெளிப்படும். ஸோ சனி பகவான் அப்படி ஒரு யோகத்தை கொடுக்க ரெடியாக இருக்கார். மேலும் உங்கள் லக்னம் என்ற ராசிக்கு அடுத்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பூர்வ பாக்கியாதிபதி 2, 9 கூடைய அந்த சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. ஏன்னா கோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் சூப்பராக இருக்கும். நீங்கள் மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்கன்னா எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வரும். ஏன்னா குரு சுக்கிரன் ராசி பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார். அதாவது 2, 9 குடையவர்கள், 4, 7 குடையவர்கள் பரிவர்த்தனை. அதாவது குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் இருக்கிறது. உங்கள் வித்தை திறமை மூலமாக நேம் ஃபேம் உயரும். ஆனால் அந்த குரு பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால மற்றவங்கள சூழலை நம்ப முடியாதபடி பயம் குழப்பம் இருக்க தான் செய்யும். ஆனால் அவன் 9ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறது யோகத்தை தான் தருவார். ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு திட்டமிட்டு அடித்து தூக்கணும்லாம் செய்ய வேண்டாம். கேஷுவலாக இருக்கணும். என்ன கிடைக்குமோ கிடைக்கட்டும், பரவாயில்ல, நம்ம செய்கிறத செஞ்சிருவோம், எந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறோமோ செஞ்சிருவோம்னு செய்கிறப்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் உங்கள் ராசியையே பார்ப்பது சிறப்பு. 3ஆம் இடத்தை அந்த நிபுணத்துவ யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் புதன், அதாவது உங்கள் லக்னாதிபதியும் அவர் பார்க்குறார்.
பெரிய அளவுக்கு தைரியம், ஒரு புகழ் மரியாதையோடு கிடைக்கும். அவர் 5ஆம் இடத்தையும் பார்ப்பதால் பல வழியில் அதிர்ஷ்டங்கள் வரும். உங்கள் குழந்தைகள் வழியாக நீங்கள் எதிர்பாராத வகையில் கல்வி தேர்ச்சி, கல்வியில் பெரிய அளவுக்கு முன்னேறுவது, படித்த படிப்பை வைத்து வேலை செய்து புகழ் அடைவது, மரியாதை அடைவது, இதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 3/12/2024 வரைக்கும் 4ஆம் இடத்துல இருக்கார். அதற்கடுத்தது அவர் 5ஆம் இடம் போயிடுறார். அது நட்பு வீடு. பட் கோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் தான் நல்லது. அவர் கோணத்திலேயே போய் உட்கார்றப்ப கொஞ்சம் கொஞ்சம் சுமாருன்னு சொல்லணும். இருந்தாலும் அவன் 2ஆம் இடத்ததிபதியாக போய் 5ல் இருக்கிறப்ப குடும்பம் தனம் ரீதியாக குடும்பத்தாரோட ஒத்துழைப்பெல்லாம் இருக்கும். குழந்தைகள் வழி நன்மைகள் அதிர்ஷ்டங்கள்லாம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு நல்லது நடக்கிறது, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய நேரம்னு உங்களுக்கு நான் சொல்லிடலாங்க. அதை நீங்கள் போட்டு ராகு கேது இருக்கிறது டேஞ்சர் தான். ஆனால் யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க வலுக்கிறதால நீங்கள் பயப்பட வேணாம். இந்த சர்ப்பதோஷம் பெருசாக செய்யாது. அண்டு பாதகாதிபதியான அந்த குரு பகவானும் வக்ரம் பெற்றிருப்பதால் பெரிய அளவுக்கு கெடுதலை உங்கள் வித்தை திறமை மூலமாக, சொந்த பந்தங்கள் மூலமாக, பார்ட்னர்ஸ், சூழல்கள், நட்புக்கள் வழியாக சிக்கல்களை அனுபவிக்கிற மாதிரி இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வக்ரம் பெற்ற கோள் பெருசாக கெடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் சமநிலையில் பிஹேவ் பண்ணுவீங்க, பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்க மாட்டீங்க. பெரிய நீங்கள் வித்தைக்காரன் திறமைக்காரன்னு பீத்திக்காமல் செயல்படுவீங்க. அண்டு சொந்த பந்தங்கள்ட்டையும் பெருசாக வச்சுக்க மாட்டீங்க, அளவோடு வச்சுக்குவீங்க. அண்ட் நட்புக்கள் வேறு மதத்தினராக இருந்தாலும் சூழல்லையும் அழகாக புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யக்கூடிய தன்மை வந்துடும். அண்டு உங்களுக்கு 11ஆம் இடத்ததிபதி சந்திரன் 10ல் இருக்கிறது, அந்தஸ்து மரியாதையோடையே லாபம் வருங்க, எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஆனால் 3, 8 கூடைய அந்த செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு லாப சிந்தனையோட முயற்சி பண்ணுறது, கூட்டாளிகள் சொல்கிறார்கள்ன்ட்டு பெரிய அளவுக்கு அகலக்கால் வைப்பது இது தேவையில்லை. ஏன்னா அந்த செவ்வாய் வந்து நீச்சகதியில் இருக்கார். 11ஆம் பாவத்தில் இருக்கிறது நல்லது. பட் அவன் நீச்சமாக இருக்கிறதால கூட்டாளிகள் சொன்னார்கள்னு சொல்லிட்டு அகலக்கால் வைக்கிறது, பெரிய முயற்சி பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா பெரிய அளவுக்கு இழப்புக்களை சந்திக்கிற மாதிரி வந்துடும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் கிடையாது. அவர் 27/11/2024 அன்று வக்ரமாகிறார். அடுத்து 1/12/2024 அன்று வக்ரமாகிறார். ஸோ அவர் வக்ரம் அஸ்தங்கதம்லாம் போகிறப்ப தன்னுடைய வலிமையை இழப்பார் சூரியன்ட்டு. அடுத்து வெரி ஷார்ட் டூரேஷன்லேயே 12/12/2024 அஸ்தங்கத நிவர்த்தி ஆகிறார். அண்டு 16/12/2024 அன்று வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த நிவர்த்தி ஆகிறப்போ ஓரளவு நன்மையாக இருக்கும். அஸ்தங்கதம் வக்ரம் பெறப்ப ஒரு பயம் வரும், அலைச்சல் வரும், எங்கே விரயமாயிடுமோ அப்படின்னு தூக்கம் வராது. ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அவன் 12ஆம் இடத்ததிபதியான சூரியன்ட்டு போய் அஸ்தங்கதம் வக்ரமாகிறதால தான் உங்களுக்கு அந்தளவுக்கு மரியாதை கிடைக்காது. மரியாதை கிடைக்காதுன்னு நினைப்பீங்க, அவங்க மதிப்பாங்க, பெரிய அளவுக்கு மரியாதை வரும். மரியாதையை எதிர்பார்த்தீங்கன்னா அங்கே கிடைக்காது, அலட்சியப்படுத்திடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழலில் தான் அது சும்மாவும் கிடைக்காது. சின்னதாக யாராவது அவமரியாதை பண்ணிட்டாலும் உங்களுக்கு நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை அப்படின்னு ஒரு குழப்பம் வந்துட்டுருக்கோம். என்ன இப்படி பண்ணிட்டான் அவன், அப்படி செஞ்சுட்டான் அவனை ஏதாவது செய்யணும் அப்படி இப்படின்லாம் தோணும். நீங்கள் ஒரு சமநிலையில் குழப்பம் இல்லாமல் செயல்படுறதுக்கு ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். அகலக்கால் வைக்காமல் செயல்படுறப்பையும் பெரிய அளவுக்கு நீங்கள் நினச்சதை விட, அதனால தான் குதூகலம் தரும்ட்டு. குதூகலம்னாக்கா என்ன, நம்ம நினச்சதை விட ஏப்பா இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கலங்க அப்படின்னு ஆச்சரியத்தில் துள்ளுறது. உங்கள் வேலை தொழிலும் அப்படி ஒரு நிபுணத்துவம் வெளிப்படும். உங்கள் முயற்சிகளிலும் அலைச்சல் இருந்தாலும் அந்தஸ்து மரியாதை உயரும்படி பக்கவாக இருக்கும். தன லாபாதிபதி, தனத்திற்குரியவன், லாபத்திற்குரிய சந்திரன், ரெண்டு பேரும் பாசிட்டிவாக இருக்காங்க. 4ஆம் இடத்துல இருக்கிறப்பையும் அவர் நன்மை செய்வார், 5ஆம் இடம் போகிறப்பையும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவார். அந்த சந்திரன் 11ஆம் இடத்துல இருந்தாலும் வர்க்கோத்தமமாக இருக்கிறது. நவாம்சத்துலேயும் அதே வீட்டில் இருக்கார். அந்த 20/11/2024 அன்று அது ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும். குருவோட சாரத்தில் அவர் நிற்கிறப்ப அந்த குரு பார்வை வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் 5ஆம் இடம் பெறுறது சூப்பராக இருக்கும். முயற்சிகளில் அப்படி ஒரு அதிர்ஷ்டம் வரும். ஆக குழப்பத்தை ஒண்டி விட்டுருங்க. நீங்கள் செய்கிறீங்கிறப்ப தான் இது வரும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி புதன், புத்திசாலினாலும் பயந்தாங்குழி. அப்போ ஏதாவது ஒரு தடங்கல்கள், பிரச்சனை, பகை, விரோதம் வருது, போட்டி பொறாமை வருதுன்னா ஒரு சுணக்கம் ஏற்படும், ஒரு பயம் ஏற்படும், ஒரு தடுமாற்றம் ஏற்படும். அதை தவிர்க்கிறதுக்கு தான் Astro Mind therapy அன்புள்ளவங்களுக்கு ஜெப தியானம் பண்ணிக்க சொல்லிடுறேன். மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா அதை அடிக்கடி மாற்றக்கூடாது, ஒரே ஆன்ம சாதனையே பண்ணணும். உங்கள் குருமார்கள் கொடுத்த அந்த தீட்சை கொடுத்து வாங்கியிருக்கீங்கன்னா அதை கரெக்டாக முறையாக அந்த பயிற்சியை எடுத்துக்கணும். இன் அடிஷன் டு that, ஒன்றும் செய்யாமல் ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நினைக்கிறது, அப்படியே உடம்பை கவனிக்கிறது, மூச்சை கவனிக்கிறதுன்னு செய்கிறப்ப ஒரு சமநிலையில் பிகவ் பண்ணுவீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற பயம் பறந்து போயிடும். அப்படி ஒரு புத்திசாலித்தனத்தை நிபுணத்துவத்தை வெளிப்படுத்தி ஒரு குதூகலமாக இந்த மாதத்தை கடக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.